இப்போ இதில் ஒரு ஆளுக்கு தேவையான புட்டை வைக்க போகிறோம். இது வந்து மில்லட் மாவு, ராகி, கம்பு, சோளம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி திரித்து வச்ச மாவு. ஸோ ஒரு கப் எடுத்துருக்குறோம். நான் வந்து கால் கப்பில் 4ஆக எடுத்து போட்டு காமிச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு பரட்டிடலாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணி மேக்ஸிமம் போதும். ஆனால் மொத்தமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த புட்டு அவிக்கிறதுலே வந்து மாவு பிசைகிறது தான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. மாவு பக்கமாக வந்துருச்சுன்னா புட்டு வந்து உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வந்துடும், கட்டி கட்டி விழாமல் வந்துடும். ஸோ இப்போ நம்ம மீதி தண்ணியையும் வேண்டிய அளவுக்கு பார்த்துட்டு ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய், இது நீங்கள் போட்டிங்கன்னா வேகும் போதே வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் ஒட்டாமையும் நல்லா உதிரியாகவும் வரும். ஸோ இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். ஒரு சின்ன டிப்ஸு, கொஞ்சம் தண்ணி கூடின மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சம் நேரம் அப்படியே திறந்து வச்சிடலாம். அப்போ கொஞ்சம் உலர்ந்து அந்த தண்ணி வந்து சரியாயிரும். இப்போது வந்து புட்டு செம்பு, அந்த புட்டு செம்பில் வந்து பாதிக்கும் கொஞ்சம் கீழே கணக்கு பார்த்தா ஒரு செம்பு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ அந்த மாவை எடுத்து புட்டு உலக்கில் ஃபில் பண்ணணும். உள்ளே வந்து அந்த சில்லை போட்டுக்கணும். சில்லை போட்டுட்டு இப்போ மாவை வந்து போட ஆரம்பிக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமுக்கி போடக்கூடாது, லூஸாக தான் போடணும். அப்படின்னா தான் வந்து உள்ளே ஸ்டீம் நல்லா போய் வேக வைக்கும். தேங்காய் ரெடியாக இருந்துச்சுன்னா தேங்காய் பூ இடையில போட்டுக்கலாம், அல்லது சாப்பிடும் போது போட்டுக்கிடலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணி ஃபுல்லாக டாப்பு வரைக்கும் போடாமல் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு போட்டுக்கலாம். இப்போது அந்த உலக்கை வந்து மூடி வச்சுட்டு அந்த பானைக்கு மேலே வைக்கணும். ஃப்ளேம் வந்து நல்லா ஹையாக வைக்கணும். ஹையாக ஃப்ளேம் இருந்துச்சுன்னா ஒரு 5 மினிட்ஸில் நல்லா மேலே வந்து ஸ்டீம் வர ஆரம்பிச்சிடும். கபகபன்னு ஸ்டீம் வந்துருச்சுன்னா புட்டு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான். இதுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 7 மினிட்ஸ்க்கு மேலே ஆகாது. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த புட்டு உலக்கை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தட்டணும். ஸோ தட்டும் போது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மூடியை எடுத்துட்டு பின்பக்கமாக ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க, அந்த கம்பியை வச்சு பின்பக்கமாக அதை புஷ் பண்ணணும். இப்போ இந்த நம்ம இந்த சில்லை வந்து இப்படி புஷ் பண்ணோன்னா அப்படியே உள்ளே வரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து புட்டு வந்து வெளியில் வந்துடும். அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த புட்டை வந்து ஒரு 2-3 பீசஸாக துண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பூ, சர்க்கரை, நெய் இதெல்லாம் போட்டுட்டு தேவைப்பட்டால் பழமும் போட்டு சாப்பிட்லாம். போட்டு சாப்பிட்றதுக்கு கற்பூரம் பழம் தான் பெஸ்ட் ஆப்ஷன். வேறு எந்த பழம்னாலும் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.